வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சுவையான நான்வெஜ் ரெசிபி மட்டன் உப்பு கறி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதிகமான மசாலாவும் கிடையாது. செய்கிற நேரமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்திடலாம். புதுசாக செய்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. வாங்க இந்த சுவையான மட்டன் உப்பு கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம மட்டனை நல்லா ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து அதில் நல்லா மஞ்சள் பொடி உப்பெல்லாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷமாக தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க அதை. இப்போ அதை நம்ம குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதே மாதிரி மட்டன் பீஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெருசாக இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாகவே போட்டுக்கோங்க. எலும்போடவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ மட்டனுக்கு தேவையான உப்பில் ஒரு 3/4 பங்கு உப்பு இப்போ சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போவே மட்டன்லேருந்து தண்ணியெல்லாம் வர ஆரம்பிக்குது. இன்னும் நம்ம வதக்கி விடும்போது இன்னும் நல்லாவே மொத்த தண்ணியுமே வெளியே வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள் இப்போவே. இப்போ நல்லா ஒரு 4-5 வாட்டி கிளறி கொடுத்துட்டு நம்ம அந்த குக்கர் மூடியவே சும்மா மூடி வைக்கலாம். டைட்டாலாம் மூடிடக்கூடாதுங்க, லேசாக மூடி வைக்கணும். அப்படி மூடி வைக்கும்போது அதில் இருக்க தண்ணி மொத்தமும் வெளியில் வந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சும்மா தான் அப்படியே மூடணும், ரொம்ப டைட்டாலாம் மூடிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருக்குது பாருங்கள். ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு இருக்கும் போல இருக்குது தண்ணி இப்போவே, அந்த அளவுக்கு வெளியில் வந்திருக்கு. இப்போ மட்டன் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட எதுவுமே சேர்க்கலைங்க. வெறும் உப்பு மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சு எடுங்க, நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ மட்டன் வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயமெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் அரை கிலோ மட்டனுக்கு ஒரு 200 கிராம் கிட்ட வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதியாக எடுத்துருக்கிறேன். ஏதாச்சும் ஒரே வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதே மாதிரி காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாயெல்லாம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு 2-3 கட் பண்ணிக்கலாம், சின்னதாக இருந்தால் 2ஆக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதை எல்லாமே எடுத்துருங்க. விதையோடு சேர்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக காரம் ஆகிடும். இந்த மாதிரி விதையே இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி மிளகாவை கட் பண்ணிங்கன்னா அந்த விதையெல்லாம் தானாகவே கொட்டிடுங்க அப்படியே. பாருங்கள், இப்போ எல்லா விதையுமே நல்லா வெளியில் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு மட்டன். நல்லா 8 விசில் வச்சு எடுத்துருக்குறேங்க நான். இப்போ தண்ணியும் நமக்கு ரொம்ப அதிகமாக இல்லை, கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு மட்டன் நல்லா சாஃப்டாக வேகணுங்க. அப்போ தான் உங்களுக்கு உப்பு கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு நான் ஒரு இரும்பு பாத்திரத்தில் தாங்க இப்போ அடுத்தது செய்ய போகிறேன். இப்போ இதில் 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இரும்பு பாத்திரத்தில் செய்யும்போது அதனுடைய டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம வெங்காயமும் சேர்த்துக்கலாம். மிளகாவை அதிக நேரமாக எண்ணெயில் போட்டு வதக்கிட்டிங்கன்னா அந்த கலர் மாறிடும், காரமும் ரொம்ப அதிகமாகிடுங்க. அதனால் மிளகா போட்ட உடனேயே நம்ம வெங்காயத்தை போட்டுட்டோம்னா அந்த கலரும் ரொம்ப மாறாது, நல்லா மீடியமாக கரெக்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ரெட்டாகவே தான் இருக்கணும், கருத்துறக்கூடாது மிளகா. இப்போ வெங்காயமெல்லாம் நல்லா வதக்கிடலாம். இந்த இரும்பு கடாயில் நம்ம எந்த ஒரு பொருள் போட்டு வதக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக அழகாக வதங்கி வரும், அடி பிடிக்காமல் நமக்கு. அதனால இரும்பு கடாயை இந்த நான்வெஜ்ஜுக்கெலாம் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெங்காயம் நல்லா ஒரே மாதிரி வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செய்திடலாங்க. இதை புதுசாக செய்கிறவங்களாம் கவலையே பட தேவையில்ல, பயப்படாமல் ஈஸியாக செய்யலாம் இந்த மட்டன் உப்பு கறி. பாருங்கள், கொஞ்சம் கூட அடியில் பிடிக்காமல் நல்லா சூப்பராக வதங்கி வருது பாருங்கள். அந்த இரும்பு கடாயில் செய்யும்போது இந்த மாதிரி நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு வெறும் மட்டன் மட்டும் சேர்த்துக்கோங்க இதில். அது கூடவே நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி, மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாவோட காரம் எப்படி இருக்குன்னு நமக்கு இப்போ தெரியாது இல்லைங்களா, அதனால மிளகு பொடி மட்டும் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சப்போஸ் மிளகாவோட காரம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம இப்படியே நிறுத்திக்கலாம். அந்த காரம் நமக்கு பத்தலைன்னு சொன்னால் கடைசியில் நமக்கு தேவைன்னா திரும்பவும் கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கலாம், நமக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை இது கூடவே சேர்த்துடலாங்க. அந்த மட்டன்லேருந்து வடித்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு வேலை முடிஞ்சிரும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. இது அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இருக்கட்டும். அப்படியே நடுவில் அப்பப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் பாதியில் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறேன். இந்த அளவுக்கு இருக்குது. சப்போஸ் நல்லா கொஞ்சம் தண்ணியோடு அப்படி சேர்த்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த சமயத்திலே கொத்தமல்லி தூவி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை நல்லா சுக்காவாக வரணும் அப்படின்னு சொன்னால் திரும்பவும் மூடி போட்டுட்டு இன்னும் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு அதை நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையான மட்டன் சுக்கா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. மட்டன் உப்பு கறி ரொம்ப சிம்பிளாகவும் செய்திடலாங்க. ருசி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட பிடிக்காமல் நல்லா அழகாக பாருங்கள், பெரட்டி எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, அருமையான மட்டன் உப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் நல்லா கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இறக்கிட வேண்டியதுதாங்க. இது நல்லா ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம செய்து உடனே சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்குங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இதை. இதை புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செய்திடலாங்க. மட்டன் சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்திடலாம். டேஸ்ட் உண்மையிலே அவ்வளவு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு சுவையான மட்டன் உப்பு கறி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்திடலாம். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான மட்டன் உப்பு கறி அருமையாக ரெடி ஆயிருச்சு. நன்றி.